Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி என்ற அறிவிப்பு தொடர்ந்து ஊடகத்தலங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. ஸோ ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊடகத்தலங்களில் பள்ளிகள் திறக்கும் தேதி மீண்டும் ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உரிய உறுதியானது மாதிரி தான். இருந்தாலும் பள்ளிகள் திறப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டார ஒரு கருத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு கிடைச்ச அப்டேட்டு, தமிழகத்தில் ஜூன் பத்தாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், தமிழ்நாடு அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை வந்து அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜூன் பதினெட்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும். கோடை வெப்பம் கடந்த காலங்களை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சற்று நீடித்திருக்கிறது. இதனால் விடுமுறை வந்து நீட்டிப்பு செய்து பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு இறுதித் தேர்வு நடந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து மழையோட தாக்கம் இருந்தாலும் எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு இப்போ வெயிலுடைய தாக்கமும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு தான் இருக்குது. அதை மறுக்க முடியாது. அதனால் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகளை திறக்க தமிழக அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்து பள்ளிகள் ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் துவங்கும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதால் கோடை விடுமுறை இன்னும் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று பல தரப்பினரும் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஸோ என்னதான் கோரிக்கை வச்சாலும் தமிழக அரசு ஏற்கனவே ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லிட்டாங்க. ஸோ ஒருவேளை மீண்டும் வெப்பத்துடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக விடுமுறை விடத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வரைக்கும் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. Thank you.